நடிகர்கள் பொது இடங்களுக்கு வந்தால் அவர்களுடன் செல்ஃபி எடுக்க ஒரு பெரிய கூட்டமே குவிந்துவிடும். நடிகர்களை பார்த்தால் ரசிகர்களும் உற்சாகமாகி விடுவார்கள். ஆனால் அதனை நம்மால் உடனடியாகவும் செய்ய முடியாது. அப்படி அவர்களிடம் இருந்து காப்பாற்ற நடிகர்கள் சொந்தமாக பாதுகாவலர்கள் அல்லது பவுன்சர்களை வைத்திருப்பார்கள். ஹிந்தி சினிமாவில் முன்னணி நடிகர் நடிகைகள் எல்லோரும் இப்படி சொந்தமாக பாதுகாவலர்கள் வைத்திருக்கின்றனர். அந்த வேலை செய்பவர்கள் கோடிக்கணக்கில் சம்பளமும் வாங்குகிறார்கள். salman khan பாதுகாவலராக பல ஆண்டுகள் இருக்கும் குர்மீத் சிங் ஷேரா வருடத்திற்கு இரண்டு கோடிக்கு மேல் சம்பளமாக வாங்குகிறார். அவர் சமீபத்தில் ஒன்றரை கோடி கொடுத்த ரேஞ்ச் ரோவர் சொகுசு கார் வாங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. shahruhkhan பாதுகாவலராக இருக்கும் ரவி சிங் என்பவருக்கு சுமார் மூணு கோடி ரூபாய் வரை சம்பளமாக தரப்படுகிறது. இப்படி முன்னணி நடிகர்களின் செக்யூரிட்டிகளுக்கு கோடிகளில் சம்பளம் தரப்பட்டு வருவது நிச்சயம் எல்லோருக்கும் ஆச்சரியமளிக்கும் விஷயமாகத்தான் உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.